வணக்கம் மகளே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, நடிகை பானுபிரியா அவங்க திடீரென மரணம் என சோசியல் மீடியாவில் வதந்திகளை பரப்பியதற்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளாங்க நடிகை பானுபிரியா அவங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கதாநாயகியாகவும் குணச்சித்திர வேடங்களில் நடித்து பலருடைய மனதை கவர்ந்தவங்க தான் நடிகை பானுபிரியா. பள்ளி படிப்பை பாதியிலே நிறுத்தியதற்கு காரணம்தான் இப்போது இணையவாசிகள் அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. அதாவது நடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருக்க பானுபிரியா ஆரம்ப காலகட்டத்தில் இயக்குனர் பாக்யராஜ் செய்த செயலால் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் அடைந்திருக்கிறாங்க. நடிப்பு, நடனம் என பன்முக திறமை கொண்ட நடிகை பானுபிரியா சமீபத்தில் நினைவாற்றல் குறைபாட்டால் என பாதிக்கப்பட்டிருப்பதாக பேட்டி ஒன்றில் பேசியிருந்தாங்க. அதற்கு பிறகு அதிகமாக எந்த நிகழ்ச்சியிலும் தலை காட்டாமல் இருக்கும் நிலையில் பாக்யராஜால் எப்படி பானுபிரியாவின் படிப்பு நிறுத்தப்பட்டது என்பதை பற்றி விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். 1967ஆம் ஆண்டு ஆந்திராவில் பிறந்த நடிகை பானுபிரியா குடும்பத்தோடு சென்னையில் குடிபெயர்ந்தாங்க. அதற்கு பிறகு 1980களில் தொடங்கி 90களில் முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க. அதனாலேயே 90 கிட்ஸ்களின் ஃபேவரட் நடிகையாக பானுபிரியா ஒருவர். அவருடைய அழகான கண்கள் மற்றும் நடன அசைவுகளால் பலருடைய மனதையும் கவர்ந்தாங்க. கடைசியாக பானுபிரியா கடைக்குட்டி சிங்கம் என்ற திரைப்படத்திலும் அசோக் செல்வன் நடித்த சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தாங்க. அதற்கு பிறகு எந்த திரைப்படங்களும் நடிக்காமல் இருக்கிறாங்க. இந்த நிலையில சமீபத்தில் அவருடைய கணவர் இறப்பதற்கு பிறகு தனக்கு நினைவாற்றல் குறைந்து விட்டதாக பேட்டி ஒன்றில் பேசியிருக்காங்க நடிகை பானுபிரியா அவங்க. நடிகை பானுபிரியா நடித்த திரைப்படங்கள் அவருடைய எவர்கிரீன் டான்ஸ் மற்றும் அல்லாமல் பாடல்கள் கூட பலரோட மனதையும் கவர்ந்தாங்க. அதிலும் மாலையிலும் யாரோ மனதோடு பேச என்ற பாடல், செல்லம்மை திரைப்படத்தில் இவர் கியூட்டான டான்ஸின் வந்த கும்மியடி பெண்ணே கும்மியடி என்ற பாடல் இப்போதும் பலருடைய ஃபேவரட்டாக இருக்கிறது. பானுபிரியா அவங்களுடைய பாடல்கள் எல்லாருமே. இப்படி இருக்கும் நிலையில நடிகை பானுபிரியா எப்படி படிப்பை விட்டார் என்பதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். அதாவது நடிகர் பாக்யராஜ் தன்னுடைய படத்திற்காக பானுபிரியாவை பள்ளியில் நடித்துக் கொண்டிருக்கும் போதே அணுகியிருக்கிறார். அப்போது பானுபிரியா பள்ளியில் மாணவியாக இருந்தாலும் அவருடைய டான்ஸ் திறமை பார்த்து பாக்யராஜ் தன்னுடைய படத்தில் நடிக்க வைத்திருக்கிறார். அதற்கான போட்டோ ஷூட்டு பிறகு பானுபிரியா அந்த படத்திற்கு கேரக்டரை விட ரொம்ப குழந்தை போல தெரிஞ்சிருக்காங்க. அதனால் இந்த கேரக்டருக்கு சரியாக இருக்காது என்று பாக்யராஜ் பானுபிரியாவை நீக்கிவிட்டாராம். இதனால் அதற்குள் பானுபிரியா தான் பாக்யராஜ் படத்தில் நடிக்கப் போவதாக பள்ளிக்கூடத்தில் முழுவதும் பேர் சொல்லிவிட்டாராம். இதனால் பானுபிரியா திரைப்படத்திலிருந்து வெளியேற்றதை தெரிந்ததுடன் அவருடைய நண்பர்கள் எல்லாருமே கேலி செய்திருக்காங்க. இதனாலேயே பானுபிரியா படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டாங்க. அதற்கு பிறகு நீண்ட நாட்கள் பிறகு பல முயற்சி எடுத்த பிறகு பானுபிரியா வாழ்க்கையில 1980 ஆண்டு முதல் திரைப்படத்தில் வெளியாகியிருந்தது. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. சமீப காலமாக பானுபிரியா அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு என்று நான் நிறைய யூடியூப் சேனலில் பார்ப்பேன். நான் நலமாகத்தே இருக்கேன், இது மாதிரி செய்திகளை வெளியிட வேண்டாம் என்று பானுபிரியா அவங்க அந்த வீடியோவில் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.